من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم التنزيل: قال نبينا رسول الله صلى الله عليه وآله وأصحابه وسلم: من استطاع أن يموت بالمدينة فليمت فيها، فإني أشفع لمن يموت بها. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. பாகர்டால் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத்து செய்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த 4-5 நாட்களுக்கு முன்பதாக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு உம்ரா பயணம் மேற்கொண்டிருந்த, உம்ராவையெல்லாம் செய்து முடித்துவிட்டு மதீனாவிற்கு ஜியாரத்து செய்து கொண்டிருந்த ஹைதராபாத்தைச் சேர்ந்த ஒரு 44 பேர் ஒரே பஸ்ஸில் இருந்து எரிந்து சாம்பலாகி மரணித்த அந்த செய்திகளை நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய அன்றாட செய்தி ஊடகங்கள் எல்லாம் அந்த செய்தியை மிகப்பெரிய அளவில் பேசிக் கொண்டிருந்தது. தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல், இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் பேசியது. அது ஒரு கோரமான ஒரு விபத்து.
இதை பார்த்துவிட்டு சிலர் சொல்லுகிறார்கள், கடவுளை மற, மனிதனை நினை. கடவுளை விட்டுட்டு மனுஷனோட வாழ்றதுக்கு வழியை பாருங்கப்பா என்று சிலர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீ அங்க போனதுனால தானே உனக்கு அந்த மௌத்து ஏற்பட்டுச்சு, நீ ஏன் அங்க போற? இது ஒரு முட்டாள்தனமான கேள்வி. ஒரு மனிதனுக்கு மரணம் எங்கு ஏற்பட வேண்டும் என்று இருக்கிறதோ அது அங்கதான் ஏற்படும். 6-8 மாசத்துக்கு முன்னால ஏர் இந்தியா விமான விபத்து ஏற்பட்டுச்சு, 234 பேர் மௌத்து. என்ன செய்ய முடியும்? போகாம இருக்க முடியுமா? வராம இருக்க முடியுமா? கடந்த 19ஆம் தேதி எகிப்துல 51 பேர் ஒரு பஸ்ல பஸ் விபத்து, 51 பேர் ஸ்பாட்ல மௌத்து. அதனால விபத்துகள் என்பது தினம் தினம் ஏற்படக்கூடிய, அன்றாடம் ஏற்படக்கூடிய ஒரு செய்திதான். அதுக்காக வேண்டி நம்முடைய அன்றாட காரியங்களுக்கு செல்லக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது என்று சொல்வது முட்டாள்தனமான ஒரு கருத்து என்பதை நாம் எல்லாம் புரிந்து வைத்திருக்கிறோம், நன்கு தெரியும் நமக்கெல்லாம். ஆனாலும் கூட இந்த உம்ராவினுடைய பயணம் இருக்குதுங்களே, ஒரு அற்புதமான அழகான ஒரு பயணம். அதிலும் மதீனாவில் மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். மதீனாவில் அடக்கம் செய்யப்படுகிற ஒரு பாக்கியம் அதைவிட மிகப்பெரிய ஒரு பாக்கியம். வரலாற்றுல ஒரு நிகழ்ச்சி ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்திற்கு என்று சுப செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள் இருக்கிறார்கள். ரசூல்லா வந்து ஒரு 10 பேர் பார்த்து சொல்லிட்டாங்க, நீங்க சொர்க்கவாதி, நீங்க சொர்க்கவாதி என்று ஒரு 10 பேரை பார்த்து சொல்லிட்டாங்க. அதுல சஅத் இப்னு அபி வக்காஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவர் முஸ்லீம் ஆகும் போது வயசு 17. இவர் மூன்றாவது நபராக முஸ்லீமாக ஆகிறார். ரசூல்லா நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது. அதற்கு பிறகு கதீஜாமாக்கு அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அடுத்து சஅத் இப்னு அபி வக்காஸ் மூணாவதாக முஸ்லீமானவர். இவர் முஸ்லீமானதிலிருந்து 7 நாள் யாருமே முஸ்லீம் ஆகல. 8வது நாள் தான் ஒருத்தர் முஸ்லீம் ஆகிறார். இவர் முஸ்லீம் ஆகும் போது வயசு 17ஆக இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 41வது வயசுல வஹி வந்திருந்தாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் முறை மாமன், முறையில வந்து மாமா. 17 வயசு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொல்லுவாங்க, இவர் எங்க மாமா, இவர் எங்க மாமா. சபையில் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். மாமா நம்ம பெரிய ஆளு இருக்குன்னு நினைக்கிறோம், அப்படி இல்லை. சின்ன வயசா சின்ன நபர்களாக இருந்தாலும் உறவு முறையில் இவர் எனக்கு மாமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே சொல்லி அவரை கண்ணியப்படுத்துவார்கள். தாய் வழி மாமா அவரு. அதே போல இவரு அம்பு எறிவதில் துப்பாக்கி சுடுற பயிற்சி மாதிரி அந்த காலத்துல அம்பு எறியறது யுத்தங்கள்ல மிகப்பெரிய வில் வீரர். பத்ரு உஹது யுத்தங்களில் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கூடவே வைத்துக் கொண்டார்கள். இவர் இறக்கும் பொழுது ஏறத்தாழ 2 லட்சம் தீனார்களை விட்டுட்டு போனார். 2 லட்சம் தீனார்களை ஏறத்தாழ நம்ம ஊர் இன்னைக்கு நிலவரத்துக்கு அதை சொல்லணும்னா 2 லட்சம் தீனாருங்கிறது ஏறத்தாழ 90 கிலோ தங்கம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய தொகையை விட்டுட்டு போனார். இன்னைக்கு 90 கிலோ தங்கம்னா என்ன நீங்க கணக்கு பண்ணிக்கங்க. அப்ப சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மிகப்பெரிய பிரம்மாண்டமான வசதியோடு வாழ்ந்தார். எல்லா வசதியோடு வாழ்ந்தார். இவர் ஒரு ஆசை என்ன செஞ்சார்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ சொல்லி இருக்கிறாங்க, மனிசதா ஐ யமூத பில் மதீனா ஃபல் யமுத் ஃபீஹா. யாரு மதீனாவுல மரணித்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அவர்கள் அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள், அங்க போய் மூத்தாவுங்க. இன்னி அஷ்ஃபு லிமன் யமூத்து பிஹா. மதீனாவுல யார் மௌத்து போறாங்களோ, ஜன்னத்துல் பக்கீல் அடக்கம் செய்யப்படுகிறார்களோ அவர்களுக்கு நான் மறுமை நாளில் ஷஃபாத்து பரிந்துரை செய்வேன். யா அல்லாஹ் இவரை நீ சொர்க்கத்துக்கு அனுப்பு என்று நான் சொல்லுவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மன்மாத்த பில் மதீனா குன்துலகு ஷஹீதா, யார் மதீனாவில் இறந்து போய்விட்டாரோ அவருக்கு நான் சாட்சியாக இருப்பேன் மறுமை நாள்ல. ஒரு நம்மாளு யா அல்லாஹ் இவரை சொர்க்கத்துக்கு அனுப்பிடு என்று நான் அல்லாஹ்விடத்தில் நான் சொல்லுவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து விட்டு இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவிலேயே பிறந்து 17 வருடங்கள் அங்கு வாழ்ந்திருந்தாலும் மதீனாவில் ஹிஜ்ரத் செய்து வாழ்ந்தவர் கடைசியில நான் மதீனாவில தான் இறப்பேன், மதீனாவில தான் சாகுவேன், மதீனாவை விட்டு நான் எங்கேயும் வெளியே போக மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார். அதனால அவர் என்ன செய்வார்னா, ஒரு 50 மைலுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு மட்டும்தான் போவார் வருவார். தூரம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய யுத்தங்களுக்கு கூட போக மாட்டார், தூர தேசங்களுக்கு வியாபாரத்துக்கு போக மாட்டார். ஏன்னா 2 லட்சம் தீனாரை வச்சிட்டு போயிருக்கிறாருன்னா அவர் எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாரு. அவரை சம்பாதிக்கணும்னா வெளிநாடுகளுக்கு போகணும்ல, வியாபாரம் பண்ணணும்ல. வெளிநாடுகளுக்கெல்லாம் போகல, சொந்த ஊர்லயே பெரிய சம்பாத்தியம் பார்த்தார்.
அப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவருடைய துஆவை ஒப்புக்கொண்டு விட்டு அவர் அங்கேயே இருக்க வச்சு அவருக்கான வாழ்வாதாரங்களை சிறப்பாக கொடுத்ததாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. கடைசியில அவர் 81வது வயசுல மக்கா வந்து அப்ப ரொம்ப நெருக்கடியாகி போச்சு. ஹிஜ்ரி 55ல அவங்க மோத்தா போறாங்க. ஹிஜ்ரி 55ல அவர் மோத்தா போகும்போது மக்கா ரொம்ப நெருக்கடியான ஊராக இருந்தது. அதனால் ஒரு மூச்சு விடுவதற்கும் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தார். மரண தருவாயில கொஞ்சம் ஒதுக்குப்புறமா இருப்போமேன்னு சொல்லி மதீனாவிலிருந்து 10 மைல் தொலைவில் அக்கீக் என்கிற ஒரு இடம், அந்த இடத்துல அவருடைய பண்ணை வீடு இருந்தது. அந்த பண்ணை வீட்டிலேயே உட்கார்ந்திருந்தார், படுத்திருந்தார். அங்க இருக்கும் பொழுதுதான் அவர் மௌத்தா போயிட்டார். அவர் மௌத்தா போகிறதுக்கு முன்னால சொன்ன வசியத்து என்னன்னா, என்னை இங்கிருந்து கொண்டு போய் மஸ்ஜித் நபவியில வச்சு ஜனாசா தொழுக வச்சு என்னை ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்து வைத்து விடுங்கள், நான் அதை தான் நான் விரும்புகிறேன் என்று இந்த இரண்டு வசியத்துகளையும் செய்திருந்தார். அது போலவே அவருடைய ஜனாசாவை 10 மைல் தூரம் தூக்கிட்டு வந்து தொழுக வச்சு அடக்கம் செய்ததாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. எதற்காக வேண்டி இந்த நிகழ்ச்சியை சொல்ல வரேன்னா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மதீனாவுல இறந்து போக வேண்டும், மதீனாவில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். வேலூர்ல லத்தீஃபியான்னு சொல்லி ஒரு மதரசா இருக்கு. லத்தீஃபியான்னு சொல்லி ஒரு மதரசா. அந்த மதரசாவின் நிறுவனர் அப்துல் லத்தீப் சாஹிப், அவங்களுக்கு ஒரு ஆசை, சின்ன வயசுல இருந்தே நான் மதீனாவில தான் இறந்து போகணும், மதீனாவில தான் இறந்து போகணும்னு. அவரு கடைசியில இறந்து போக வேண்டும் என்கிற ஆசையிலேயே கடைசி வருஷமா அங்க போய் மதீனாவில போய் உட்கார்ந்துக்கிட்டார். மரணம் வருகிற வரை நான் இங்கதான் இருப்பேன்னு இருந்து அங்கதான் மூத்தா போனார். ஒருத்தர் வேலூர் ஆம்பூர் வாணியம்பாடிக்காரர், மிகப்பெரிய ஒரு முதர்ரிஸ், பேரறிஞர், மதீனாவில தான் மூத்தா போகணும்னு இருந்தாரு. ஆனா யதார்த்தமா இங்க நம்ம சொந்த ஊருக்கு வந்திருக்கும் போது மூத்தா போயிட்டார். அங்கேயே 40 வருஷத்துக்கு மேல தங்கியிருந்தார். ஆனா இங்க வந்து யதார்த்தமா வந்திருக்கிற இடத்துல மூத்தா போயிட்டார். சில பேரு மதீனாவில இறந்து போக வேண்டும், அங்கே ஜன்னத்துல் பக்கீல் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று மிகப்பெரிய ஆசைப்பட்டிருக்கிறார்கள். ரொம்ப பெரிய ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அந்த மரணத்தை எல்லாம் அவர்கள் சந்தித்து அதே போல அங்க மரணம், அதே போல அங்க அவர்கள் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சி இருக்குதுங்களே, மிகப்பெரிய ஒரு காட்சி. ஏனென்று சொன்னால், இந்த ஹைதராபாத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு 54 பேர் போயிருக்கிறாங்க. அதுல ஒரு 4 பேரு நான் தனி கார்ல வந்துடுறேன்ட்டாங்க, ஒரு 5 பேரு நான் பிறகு வரேன்ட்டாங்க, ஒரு 45 பேர் மட்டும், 46 பேர் மட்டும் பஸ் வழியா போயிட்டு இருந்தாங்க. போகிற வழியில பத்ரு, அந்த பத்ருங்கிற அந்த இடத்தை போய் சந்தித்து விட்டு ஜியாரத்து செய்து விட்டு போகலாம் என்று அவர்கள் வந்தார்கள். அதையெல்லாம் கடந்து வரும்பொழுது மதீனாவுக்கு இன்னொரு 25 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கிறது.
மதீனாவிற்கு இன்னும் 25 கிலோமீட்டர் தூரம் தான். அந்த சந்தர்ப்பத்துல முன்னால் போன டீசல் லாரியில மோதி உடனே விபத்துக்குள்ளாகுது அந்த பஸ். உடனே தீப்பத்தி எரிஞ்சு போச்சு. டிரைவர் கொஞ்சம் லேசா கண்ணை சந்துட்டார். டிரைவர் தூங்கிடக்கூடாதே என்பதற்காக வேண்டி கொஞ்சம் முன்னால வாங்க. டிரைவர் தூங்கிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி பக்கத்திலேயே ஒரு பையன் முகமது ஷுஐப்னு சொல்லி ஒரு பையன் பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்தார். டிரைவர் போய் இடிக்கிறாரு. இவரு பக்கத்திலே இருந்த இந்த நபர் பட்டுன்னு அந்த கதவை திறக்கக்கூடிய சுவிட்சை அமுக்கி டக்குன்னு வெளியே குதிச்சுட்டார். குதிக்கும் போது இவரும் தீ காயத்தோடு தான் வெளியே குதிக்கிறார். ஆனா எல்லாருமே 1:30 மணி நைட்டு, நள்ளிரவு 1:30 மணி அந்த நேரத்துல அந்த விபத்து ஏற்பட்டதுனால யாருமே தப்பிக்கிறதுக்கான வழி இல்லை. அந்த வண்டியில இருந்த 45 பேரும் மூத்தா போயிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு மரணம், ஜீரணிக்க முடியாத ஒரு மரணம். அதுல 18 பெண்கள், 17 ஆண்கள், 10 சிறுவர்கள் சிறுமிகள் இப்படி இறந்து போயிட்டாங்க. உடனே இந்த செய்தி எல்லா இடங்களுக்கும் பரவியது. தெலுங்கானா கவர்மெண்ட் என்ன செஞ்சாங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்தில இருந்தும் 4 பேர் அவங்கள போய் பார்க்கலாம் என்று சொல்லி ஒரு 35 பேர் அனுப்பி வச்சுது. ஒரே குடும்பத்துல நசுருதீன் சொல்லி ஒருத்தர், ஒரே குடும்பத்துல 18 பேர் வந்திருக்கிறாங்க. தாத்தா, மகன், பேர, இப்படி 3 தலைமுறை மனிதர்கள் ஒரே நேரத்துல மூத்து. 3 தலைமுறை மனிதர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்த 18 பேர் மௌத். அதே போல முகமது ஆசிக்னு சொல்லி ஒருத்தர், அவருடைய குடும்பத்துல 7 பேர் மௌத்து. இர்ஃபான் அகமதுன்னு சொல்லி ஒருத்தர், அவருடைய குடும்பத்துல 4 பேர். இந்த ஒரு பையன் தப்பிச்சுக்கிட்டார, அவருக்கு வயசு 35, அவருடைய குடும்பத்துல 3 பேர். இப்படி ஒரு 45 பேர் ஒரே இடத்தில் உடல் கருகி இறந்து போய்விட்டார்கள். இந்த 35 பேரை தெலுங்கானா கவர்மெண்ட் அனுப்பி வச்சிருக்குது. எதுக்கு அனுப்பி வச்சிருக்குதுன்னா, இந்த 45 பேரும் அனுப்பி வைக்கப்பட்ட ஆட்கள் தானா, இல்ல வேற யாரும் உள்ளுக்கு போந்திருக்காங்களா? DNA பரிசோதனை செய்து இவங்ககிட்ட இருந்து ரத்த மாதிரி எடுத்து, அந்த கரிக்கட்டையாக இருக்கக்கூடிய அந்த உடல்ல இருந்து ரத்த மாதிரிகளை எடுத்து ரெண்டையும் மேட்ச் பண்ணி இது இவங்க தான் என்று முடிவு செய்வதற்காக வேண்டி இங்க இருந்து ஒரு 35 பேர் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் ரீதியாக ஒரு 15 அதிகாரிகள் போயிருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கு. யார் யாருக்கெல்லாம் முடிவு செய்யப்பட்டு விட்டதோ அவர்கள் இப்பொழுது அடக்கம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் முழுசா அடக்கம் செஞ்சு முடிக்கல, எல்லாரையும் இன்னும் முழுசா அடக்கம் செய்து முடிக்கவில்லை. இப்படி ஒரு கோரமான ஒரு விபத்து அங்கே நடந்து மிகப்பெரிய வருத்தத்தையும் வேதனையையும் இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே அதை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது மனசுக்கு மிக வருத்தமாக இருந்தாலும் கூட அவர்கள் மதீனாவில் மரணித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கேள்வி கணக்கு இல்லாமல் மறுமையில் எழுப்பப்படுவார்கள்.
முஸ்னத் அகமதுல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உம்மு கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜன்னத்துல் பக்கீர் மதீனாவில் இருக்கக்கூடிய கபர்ஸ்தானுக்கு பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசி கொண்டிருக்கும் பொழுது இந்த கபர்ஸ்தான் இருக்குதே, இந்த கபர்ஸ்தான்ல இருந்து 70,000 பேர் எழுப்பப்பட்டு கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்திற்குள் அழைத்து செல்லப்படுவார்கள் என்று உம்மு கைஸ் என்ற ஒரு பெண்மணி இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அத சொல்லும் பொழுது பக்கத்துல உக்காஷ் சொல்லி ஒரு சஹாபி இருந்தார். அவர் சொன்னார், ஆனா மின்ஹும் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அந்த 70,000 பேர்த்துல நம்மளையும் ஒரு ஆளை சேர்த்துக்குங்களேன் அப்படின்னார். சாவுல கூட நம்மளை சேர்த்துக்குங்களேன், யார் சொல்லுவா இதெல்லாம்? அந்த சாவுல நம்மள ஒரு ஆளை சேர்த்துக்குங்களேன், சரி போ, அவங்கள ஒரு ஆள் தானே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. உடனே இதை கேட்டுக்கிட்டு இருந்த இன்னொரு சஹாபி, யார சொல்ல நானும் அப்படின்னார். சபக பிஹா உக்காஷா, உங்களுக்கு முன்னாடி உக்காஷா முந்திக்கிட்டார், அது அவருக்கு மட்டும்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, தப்ரானில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் யோசித்து பாருங்கள். பொதுவாகவே ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார் யாரு எங்க அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்குதோ அந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணால் தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி நம்முடைய விதை எங்க இருக்குது? மரத்துக்கு கீழே தானே விதை விழுவுது, மரத்துக்கு கீழே தானே விதை விழுவுது. அது போலதான் நம்ம ஏற்கனவே நம்ம விதையாக இருந்தோம். இந்த விதை என்ன ஆக போகுது? எங்க மரத்திலிருந்து உருவாக்கப்பட்டுச்சோ அந்த இடத்துல போய் தான் நம்ம மரணிக்க போறோம், அங்க போய் தான் நம்ம அடக்கம் செய்யப்பட போகிறோம். இதுல ஒரு பெரிய அதிசயம் ஆச்சரியம் என்னன்னா, சில பேர் என்னை இங்கதான் அடக்கம் செய்யணும், எங்க இருந்தாலும் என்னை கொண்டு வந்துருங்கிறாங்க. எந்த நாட்டுல நான் இறந்து போனாலும் என்னை இங்க கொண்டு வந்து அடக்கம் பண்ணுங்க என்று சொல்லுவார்கள். அப்படி எல்லாம் சொல்லி பல நாடு நகரங்கள்ல இறந்து போனவங்க எல்லாம் குக்கிராமங்கள்ல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அங்கதான் எங்க தாத்தா மூத்தா போனார், எங்க அப்பா மூத்தா போனார், எங்க அசரத்து இறந்து போயிட்டாங்க, அங்க பெரிய மகான் அடங்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கு பக்கத்துல நாம் அடக்கம் செய்யப்படுவோமேயானால் அவர்களுக்கு வீசப்படுகிற செம்மாளம், அவங்களுக்கு வீசப்படுகிற ஒரு காத்து நமக்கு என்ன செய்யும்? அடிக்கும். அவங்களுக்கு வீசப்படுகிற பூக்கள் நம்ம மேலே ரெண்டு விழும். அவர்களுக்காக வேண்டி தூவப்படுகிற பன்னீர் துளிகள் நமக்கும் கொஞ்சம் விழுகும். அதனால பூவோட சேர்ந்து நாறு மணக்கும் என்பது போல சில பேர் என்னை இங்குதான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அடக்கம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அத்திக்கடையில ஒரு மதரசா ஒரு 30 வருஷம் ஆச்சு அங்க ஆரம்பிச்சு. அந்த மதரசாவை ஆரம்பிக்கும் பொழுது அந்த மதரசாவுடைய ஸ்தாபகர் பெரிய பில்டிங் கட்டுறார்.
பெரிய பில்டிங், கோடிக்கணக்கான ரூபாய் வச்சு கட்டுறார். கட்டி முடிச்ச பிறகு தான் இங்குதான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அங்கு ஒரு இடத்தையும் ஒதுக்குறார். நானும் என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளைகள் மட்டும் இங்கதான் அடக்கம் செய்யப்படணும்னு சொல்லி அங்க ஒரு இடத்த ஒதுக்கி விடுறார். அவர் மகன் முதல்ல மூத்தா போயிட்டார் மலேசியாவில், அங்கிருந்து கொண்டு வந்து அங்க அடக்கம் பண்ணியாச்சு. ரெண்டாவதா இவர் மூத்தா போயிட்டார், இவரையும் கொண்டு போய் அங்க அடக்கம் பண்ணியாச்சு. அவர் சென்னையில மூத்தா போயிட்டார். இன்னும் 2 இடங்கள் பாக்கி இருக்கின்றன, இன்னும் 2 பேத்துக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த செய்தியை பாருங்க. அதாவது ஒரு பள்ளிவாசல்களுக்கு பக்கத்துலதான் நம்ம ஊர்ல எல்லா இடத்துலயும் கபூர்ஸ்தான் இருக்கும். காரணம் என்ன? அங்க தொழுகப்படுவது, அங்க ஓதப்படுவது, அங்க சொல்லப்படுகிற பாங்கு, அதன் காரணமாக நமக்கு என்ன செய்யும், இங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் அதாபுகள் வேதனைகள் குறையும். அதனால்தான் பள்ளிவாசல்களுக்கு பக்கத்திலேயே கபர்ஸ்தானங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எதிர்பாராமல் இறந்து போன அந்த ஹைதராபாத்தை சேர்ந்தவர்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். முஸ்லிம்கள் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரஃபா மைதானத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு சஹாபி வருகிறார். யா ரசூலல்லாஹ், ஒரு சஹாபி தன்னுடைய ஒட்டகத்துல போய் கொண்டிருக்கும் பொழுது தவறி கீழே விழுந்து கழுத்து முறிஞ்சி இறந்து போயிட்டார். அரஃபா இருக்கிறது அன்னைக்குதான் முக்கியமான நாள், ஹஜ்ஜுடைய நாள். இறந்து போயிட்டார். இப்ப என்ன செய்யறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரை எடுத்து கொண்டு போய் அருமையான முறையில இழந்த இலைகளை போட்டு குளிப்பாட்டுங்கள், கஃனிடுங்கள். கஃனிடும் பொழுது அவருக்கு வாசனை திரவியங்கள் எதுவும் மேல போட வேண்டாம், பொடிகள் வாசனை திரவியங்கள் எதுவும் போட வேண்டாம், சும்மா மட்டும் மூடி வைங்க, அவருடைய தலையை மூடாதீர்கள். அவர் நாளை மறுமை நாளில் தல்பியா சொன்னவாறு எழுப்பப்படுவார் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹஜ்ஜியுடைய உம்ராவினுடைய பரக்கத்து இருக்குதுங்களே, மரணம் தான் குடும்பங்க இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மோசமானதுதான், ஆனால் இறந்தவர்களுக்கு அது மிக பாக்கியமானது. இருப்பவர்களுக்கு சிரமமாக இருந்தாலும் இறந்தவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ் ர்ஸுக்னி ஷஹாதத ஃபீ சபீலிக, இறைவா உன் வழியில் நான் முனையில் இறந்து போய்விட வேண்டும், ஷஹீதுடைய அந்தஸ்து எனக்கு கிடைக்க வேண்டும். வஜஅல் மௌத்தி ஃபீ பலதி ரசூலிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய மரணத்தை நீ மதீனாவில் ஆக்குவாயாக என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அடிக்கடி துஆ செய்து கொண்டே இருப்பார்களாம். அந்த துஆவின் பலனாகவோ என்னவோ தெரியவில்லை, கடைசியாக அவர்கள் கொலை செய்யப்பட்டு ஷஹீதாக மரணித்தார்கள். அது மட்டும் இல்லாம மதீனாவில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான சந்தர்ப்பங்களை எல்லாம் நாம் இந்த வரலாற்றில் நாம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இது போல மதீனாவில் இறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஃப்வான் பின் உமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் கூட தன் வாழ்நாள் முழுவதும் மதீனாவில் மரணித்து விட வேண்டும் என்று துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு மரணம் வேணும்னு தான் அல்லாட்ட கேட்கக்கூடாது. எனக்கு சாவக்கூடு, செத்துடலாம் போல இருக்குது என்றெல்லாம் நாம் சொல்லக்கூடாது. ஆனா எனக்கு மரணத்தை கொடு, எப்ப கொடுக்குறியோ கொடு, ஆனா அந்த மரணத்தை எனக்கு மதீனாவில் வைத்து கொடு என்று கேட்கலாம் என்றெல்லாம் நமக்கு இந்த வரலாற்றிலிருந்து ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அந்த ஹைதராபாத்திலிருந்து இறந்து போன இந்த 45 நபர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. அவர்களை பிரிந்து வாழுகின்ற வாடுகின்ற குடும்பத்தினருக்கு அழகிய சபுரன் ஜமீலாவை பொறுமையை தந்தருள்வானாக. எல்லா வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா மதீனாவில் எழுப்பப்படக்கூடியவர்களாக நம்மையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.